So previous year maths test பேட்சில் டே நம்பர் ஃபோருக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்ட் ஒன் ஆல்ரெடி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்ட் டூ. ஓகே, கொஸ்டினை கவனிங்க. ஏ வேல்யூ ஒன்று, பி வேல்யூ ரெண்டு, சி மூணு, இந்த மாதிரி அன்சோவான் இசட் வேல்யூ இருபத்தாறு என எடுத்துக்கொண்டால் ஆர்ஜேபிஎல் என்என்எல்பி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒய்ஏ டபிள்யூசி என்ன அப்படிங்கிறத கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரீசனிங் கான்செப்டில் கொஸ்டின் கேட்டாங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது மொதல் வேலை, நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட நான் சொன்ன மாதிரி இதை நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லேயே பேக் சைடு நீங்கள் எழுதியிருப்பீங்க, அதை நல்லா தெளிவாக நீங்கள் கவனிக்கணும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இவங்க என்ன கொடுத்துருக்காங்க, ஆர் ஆர்ஜேபிஎல் இந்த வேல்யூவை என்என்எல்பின்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன கண்டிஷனில் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். இப்போ ஆர் அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்குது, என்னன்னு மாதிரி இருக்கா? அப்போது இங்கே குறைச்சிருக்காங்க. ஓகேவா, ரிவர்ஸில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலாவது லெட்டராக குறைச்சிருக்காங்க, நாலாவது லெட்டராக குறைச்சிருக்காங்க. அதே போல் ஜேலேருந்து என்னு, ஜேலேருந்து என்ன அப்படிங்கிறம்போது இந்த சைடில் இருந்து அப்படியே ஃபார்வேர்டு, ஃபார்வேர்டுனா நாலு லெட்டர் கூட்டியிருக்காங்க. ஓகே, புரிஞ்சா உங்களுக்கு? இங்கே ரிவர்ஸில் போனாங்க, இங்கே வந்து ஃபார்வேர்டில் நாலு லெட்டர் கூட்டிருக்கனால எண்ணு வந்துச்சு. அதே போல் பியிலேருந்து எல், பியிலேருந்து எல் அப்படின்னா இங்கேயும் குறைச்சிருக்காங்க. எத்தனை லெட்டரு? நாலாவது லெட்டர். அப்போது நாலு லெட்டர் குறைச்சிருக்காங்க. அடுத்து எல்லுலேருந்து பி அப்படின்னா நாலு லெட்டர் கூட்டியிருக்காங்க. உங்களுக்கு அந்த சீக்வன்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த சீக்வன்ஸ் தெரிஞ்சாவே போதும். இதே மாடலில் தான் அடுத்தது அவங்க கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஒய் ஏ டபிள்யூ சி எப்படி எழுதலாம்? அப்போ ஃபஸ்ட் ஒருத்தோடனே நாலு குறைக்கணும், அடுத்த லெட்டரில் நாலை கூட்டிக்கணும், அதுக்கு அடுத்ததில் நாலை குறைச்சிக்கணும், அதுக்கு அடுத்ததில் நாலை கூட்டிக்கணும். இதுதான் இந்த சீக்வன்ஸை அப்படியே இங்கே யூஸ் பண்ணிக்கணும். ஒய்லேருந்து நாலை குறைச்சோம் அப்படின்னா இப்போ ஒய் இங்கே இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு, யூ அப்படின்னு வருமா? Okay, you. அடுத்தது ஏலேருந்து நாலை கூட்டிக்கணும், ஏலேருந்து நாலை கூட்டிக்கணும் அப்படின்னா இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்போ ஈன்னு வருமா? ஸோ இ நோட் பண்ணிக்கலாம். அடுத்து டபிள்யூ இருந்து நாலை குறைச்சிக்கணும், டபிள்யூல இருந்து நாலை குறைச்சோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, எஸ் வேல்யூ வரும். ஓகேவா, எஸ் நோட் பண்ணிக்கலாம். இதில் யூஇஎஸ் அப்படிங்கிறது ஆப்ஷன் யூஇ அப்படின்னு கிடைச்சது ஆப்ஷன் ஏல மட்டும்தான். ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சருங்கிறத ரெண்டு ஸ்டெப்லேயே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, அப்போ சியிலேருந்து நாலை கூட்டணும் அப்படின்னா எப்படி வரும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஜி அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா, இதுதான் உங்க கேட்டிருக்கிறது. ஸோ ஈஸியாகவே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இதை நீங்கள் ப்ராப்பராக அங்கே எக்ஸாம் ஹாலில் ரஃப் ஸ்பேஸில் நோட் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ நம்பர்ஸ் கான்செப்டில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்னென்னா Fibonacci number. Okay, Fibonacci number இதில் ஏழாவது மற்றும் ஆறாவது உறுப்புகளுக்கு இடையேயான வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நீங்கள் பிபோனசி நம்பர்னால் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? இப்போ ஒன்று ஒன்றுன்னு ஸ்டார்ட் ஆகும். மொதல் நம்பர் ஒன்று, ரெண்டாவது நம்பர் ஒன்றுன்னு ஸ்டார்ட் ஆகும். இதுக்கப்புறம் தான் என்ன ஆகும் அப்படின்னா இதிலிருந்து கூட்டுறது. இப்போ ஆக்சுவலாக வந்து ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு, அடுத்து ரெண்டு ப்ளஸ் மூணு அஞ்சு, அஞ்சு. இப்போ இதில் நீங்கள் இதுக்கப்புறமும் போய்கிட்டே இருக்கலாம். ஏழாவது உறுப்பு என்ன, எட் ஆறாவது உறுப்பு என்னங்கிறத நீங்கள் அடுத்தடுத்து கண்டுபிடிக்கணும்னு அவசியமே இல்லை. என்னென்னா ஏழாவது உறுப்புக்கும் ஆறாவது உறுப்புக்கான வித்தியாசம் தான் கேட்குறாங்க. ஏழாவது உறுப்பும் ஆறாவது உறுப்பையும் மைனஸ் பண்ணோம்னா அஞ்சாவது உறுப்பு தான் கிடைக்கும். இதுதான் வந்து ப்ரீவியஸாக இருக்க, அதாவது அடுத்தடுத்து உள்ள ரெண்டு நம்பரோட வித்தியாசம் என்னென்னா அதுக்கு ப்ரீவியஸ் உள்ளது. இப்போ இன்கேஸ் எட்டாவது உறுப்பையும் ஏழாவது உறுப்பையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன உறுப்பு கிடைக்குன்னா ஆறாவது உறுப்பு தான் கிடைக்கும். இதுலேருந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா நீங்கள் ஏழாவது உறுப்பையும் அடுத்தடுத்து கண்டுபிடிக்க தேவையில்ல, அதுக்கு முன்னாடி இருக்க அஞ்சாவது உறுப்பு என்னன்னு கண்டுபிடிச்சா போதும். First second third fourth fifth, இதுதான் அஞ்சாவது உறுப்பு. அப்போ அஞ்சாவது உறுப்போட வேல்யூ என்ன? அஞ்சு. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த சின்ன ட்ரிக்கை நீங்கள் தெரிஞ்சால் தான் ஒரு சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பன்னெண்டாவது உறுப்புக்கும் பதினோராவது உறுப்புக்கும் வித்தியாசம் என்ன அப்படிங்கிற கேட்பாங்க. அப்போ நீங்கள் என்னென்னா பத்து உறுப்பு வரைக்கும் கண்டுபிடிச்சா போதும், அந்த பத்தாவது உறுப்பு தான் அதற்கான ஆன்சர் அப்படிங்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ரொம்ப சிம்பிளானது, பார்த்த செகண்ட் ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். இரண்டு அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் இரநூறு எண்ணில் அவ்வெண்களை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நல்லா வார்த்தையை கவனிங்க, ஒர்க் அவுட் பண்ணாமலே கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண்களோட கூடுதல் நீங்கள் இதில் எல்லாமே நீங்கள் கூட்டுனீங்க அப்படின்னா இரநூறு கிடைக்கும். ஓகே, எந்த இந்த ரெண்டு நம்பர் எல்லாத்தையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா இரநூறு இரநூறு கிடைக்கும். ஆனால் அது அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண்ணா தொண்ணூற்றி ஒன்று நூற்றி ஒம்பது இருக்குது. தொண்ணூற்றி ஒன்றுக்கு அடுத்து ஒற்றைப்படை என்ன இருக்குது? தொண்ணூற்றி மூணு தானே இருக்குது. ஆனால் இங்கே நூற்றி ஒம்பது வந்துருச்சா? அப்போ ஆப்ஷன் ஏ இல்லை. அதே போல் தொண்ணூற்றி ஏழு நூற்றி மூணு, இதுக்கடையில் தொண்ணூற்றி ஒம்போதுன்னு இருக்கா? தொண்ணூற்றி ஏழுக்கு அடுத்து உள்ள ஒற்றைப்படை தொண்ணூற்றி ஒம்பது, அப்போ இதுவும் வராது. நெக்ஸ்ட்டு தொண்ணூற்றி ஒம்பது அதுக்கடுத்து உள்ள ஒற்றைப்படை எண் நூற்றி ஒன்று, அப்போ இதுதான் கரெக்டாக இருக்குது, அடுத்தடுத்து உள்ளது. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். எனி டைம் நம்ம வந்து நம்ம நார்மல் மெத்தடே போகணும்னு அவசியம் இல்லை, கொடுத்துருக்க ஆப்ஷனை வச்சு லாஜிக்காக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். தொண்ணூற்றி அஞ்சு நூற்றி அஞ்சு, தொண்ணூற்றி அஞ்சுக்கு அடுத்து தொண்ணூற்றி ஏழு தான், அப்போ இதுவும் வராது. புரிஞ்சுங்களா? ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், டைம் அண்ட் ஒர்க் கான்செப்ட்லேயே கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளானதாக. இதே மாதிரி மாடல் ஏற்கனவே இந்த கொஸ்டினே கேட்டிருந்தாங்க. பன்னிரெண்டு உழவர்கள் நாற்பத்தொம்போது நாட்கள் உழுவர். அப்போது பர்சன் டேஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பர்சன் என்ன? ப ஃபஸ்ட்டு குரூப்பு பன்னெண்டு பர்சன் நாற்பத்தி ஒம்பது நாளில் வேலையை முடித்தா இருபத்தி ஒரு பர்சன் எத்தனை நாளில் எத்தனை வேலை நாட்கள் குறையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா இருபத்தோரு பர்சன் எத்தனை நாளில் வேலையை முடிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிடணும். ஓகே, ஸோ வார்த்தையை நல்லா கவனிக்கணும். ஓகே, இப்போ இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம்? ஃபஸ்ட்டு ஏழால் அடிச்சு கொடுக்கலாமா? முவேலா இருபத்தொன்று இருபத்தி ஒன்று, ஏழேலா நாற்பத்தி ஒன்பது. அடுத்தது ஒரு மூணு மூணு நாமூணா பன்னெண்டு. அப்போ நாலு இன்ட்டு ஏழு என்ன? இருபத்தி எட்டு. இதுதான் எக்ஸு. ஆனால் நீங்கள் நல்லா கவனிக்கணும், நம்ம கண்டுபிடிச்சது என்ன? இருபத்தோரு பேர் எத்தனை நாளில் வேலையை முடிப்பாங்க அப்படிங்கிறதான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதனால இப்போ ஆப்ஷனை கவனிச்சிங்கன்னா மொதல் ஒருத்தரையும் நம்ம குழப்புறதுக்குன்னே ஆப்ஷன் ஏழு அந்த இருபத்தெட்டை கொடுத்துருப்பாங்க. இது ஆன்சர் கிடையாது. எத்தனை நாள் வேலை, எத்தனை வேலை நாள் குறையும் தானே கேட்டிருக்காங்க. அப்போ ஆரம்பத்தில் நாற்பத்தி ஒம்பது நாளில் வேலையை முடித்தவங்க இப்போ இருபத்தோரு உழவர் வந்து இருபத்தெட்டே நாட்களில் வேலையை முடிச்சுட்டாங்க. இப்போ எத்தனை நாள் குறைஞ்சிருக்கு? இருபத்தி ஒரு நாள். ஓகே, இரு நாற்பத்தொம்பதில் இருபத்தொன்று போணுச்சுன்னா இருபத்தி எட்டு போனால் பேலன்ஸ் இருபத்தி ஒன்று. அப்போது ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுக்கலாம்? ஸோ சின்ன ஒரு வேர்டில் அவங்க டெஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இதை நல்லா கவனித்து நோட் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான். ஒரு செயற்கைக்கோள் ஏழு மணி பதினாறு நிமிடங்கள் இருபது வினாடிகளில் தன்னுடைய சுற்று வட்டப்பாதையை அடைகிறது. இதனை வினாடிகளில் கணக்கிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு வினாடிகளில் தான் போடணும். அப்போ ஏழு மணி நேரம் அப்படிங்கிறத எப்படி நம்ம வினாடிகளை நோட் பண்ணலாம்? இப்போ ஏழு மணி நேரம் ஏழுங்கிற நோட் பண்ணிடணும். ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை நிமிஷம்? அறுபது நிமிஷம். அப்போ இன்ட்டு அறுபதுன்னு போட்டுக்கணும். அடுத்து ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை வினாடி? அறுபது வினாடி. அப்போ இதுதான் மொத்தத்துக்கு ஏழு மணியை வினாடிகளாக மாற்றினதுக்கு சமம். அதே போல் பதினஞ்சு நிமிடங்களையும் நீங்கள் வினாடியாக மாற்றணும். அப்போ என்ன? பதினஞ்சு நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் போட்டுட்டோம். ஒரு நிமிஷத்துக்கு அறுபது வினாடி. அப்போ அறுபதுங்கிற நோட் பண்ணிடணும். ஓகேங்களா? இதுக்கு அடுத்து இருபது வினாடினே இருக்குது. அந்த இருபது வினாடி அப்படியே இருபதுங்கிறதே நீங்கள் நோட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் மல்டிபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணணும். ஓகேவா? ஸோ மல்டிபிள் பண்ணலாமா? மல்டிபிள் பண்ணுங்கள். ஸோ இந்த ஜீரோ, அதாவது அறுபது அறுபதுங்கிறபோது அந்த ஜீரோ ஜீரோ மட்டும் நான் நோட் பண்ணிக்கிறேன். ஆறாறா முப்பத்தி ஆறு. ஓகே, ஸோ முப்பத்தாறு இன்ட்டு ஏழு, முப்பத்தாறு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, பேலன்ஸ் நாலு, ஏழு மூணா இருபத்தொன்று, நாலு இருபத்தி அஞ்சு. ஓகே, அப்போ மொதல் இதுக்கு இருபத்தி அஞ்சு ரெண்டு ஜீரோ ஜீரோன்னு வரும். அடுத்தது பதினஞ்சு இன்ட்டு அறுபதில் அந்த ஒரு ஜீரோ மட்டும் போட்டுருங்க. ஆறால் மட்டும் மல்டிபிள் பண்ணுங்கள். ஆறால் மல்டிபிள் பண்ணால் தொண்ணூறு அப்படிங்கிற கிடைக்குமா? அறுபது ப்ளஸ் முப்பது தொண்ணூறுன்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் அந்த இருபது அப்படியே நோட் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணால் ஜீரோ ரெண்டு பதினொன்றுக்கு ஒன்று, பேலன்ஸு ஒன்று, ஆறு ரெண்டு, இருபத்தாறு ஒன்று ரெண்டு ஜீரோ, இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டு ஜீரோ. அப்போ இதில் ஏதோ நான் நான் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்.
பதினஞ்சு நிமிடங்களா? பதினாறு நிமிடங்கள். ஓகே, சாரி சாரி பதினாறு நிமிடங்கள். இங்கே சைடாக பார்க்கும் பதினஞ்சு மாதிரி தெரிஞ்சு. அப்போ பதினாறு. இப்போ இதெல்லாம் மல்டிபிள் பண்ணிங்கன்னா என்ன இருக்கும்? ஜீரோ நோட் பண்ணிட்டோம். ஆறாறா முப்பத்தாறுக்கு ஆறு, பேலன்ஸ் மூணு ஒன்பது அப்படின்னு இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போது தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிறதான். இப்போ இங்கே என்ன இருக்கும்? எண்பதுங்கிற மட்டும்தானே. அப்போ ரெண்டு ஆறு ஒன்று எட்டு ஜீரோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ வந்து பதினாறுங்கிறதுக்கு பதினஞ்சு நான் நோட் பண்ணிட்டேன். ஸோ நல்லா கவனமாக நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த மக்கள் தொகை கான்செப்டில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே தான் வந்து பெரிய பெரிய நம்பர்ஸ் வரும். ஸோ அந்த பெரிய பெரிய நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா தான் நம்மளுக்கு ஒர்க் நிறையா இருக்கும் மல்டிபிள் பண்ணுறது. ஸோ இருந்தாலும் நல்லா கவனிங்க, ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுக்கு ஆறு சதவீதம் அதிகரிக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மக்கள் தொகை, ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மக்கள் தொகை இருபத்தி மூணு எட்டு ஏழு ஆறு அஞ்சாக இருந்தது. எனவே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மக்கள் தொகை என்ன? இப்போ ப்ரீவியஸாக கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதுக்கும் ரொம்ப சிம்பிளாகவே ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் எவ்வளோ இருந்ததுன்னு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ என்ன ஆகும்? ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு ஆறு சதவீதம் அதிகரிச்சிருக்கோம். ஆறு சதவீதம் அதிகரிச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? நூறுலேருந்து அந்த ஆறு அதிகரிச்சிருப்போம், நூற்றி ஆறு பை நூறு. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த வருஷம், ஓகேவா, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு அவங்க கேட்டிருக்க வருஷத்துக்கு இங்கேயும் ஆறு சதவீதம் அதிகரிக்கிறனால இன்னொரு ஒரு நூற்றி ஆறு பை நூறு நோட் பண்ணிக்கலாம். இந்த மா ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இந்த மாற்றம் நடந்து தான் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருபத்தி மூணு எட்டு ஏழு ஆறு அஞ்சா மக்கள் தொகை இருக்குது. புரிஞ்சுங்களா? அதே ஃபார்மேட்டு தான். நீங்கள் அப்படியே நீங்கள் என்னென்னா ரெண்டாயிரத்தி பதின பதினாறில் ஒரு மக்கள் தொகை இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எவ்வளோங்கிறம்போது ஜஸ்ட் இந்த எக்ஸுங்கிற போல் அந்த ரெண்டாயிரத்தி பதினாறோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிவிட்டு இங்கே என்ன வருங்கிற நீங்கள் கண்டுபிடிச்சாவே போதும். ஓகே, அழகாக இந்த ஒரு ஃபார்மேட்டில் ஈஸியாக நீங்கள் நோட் பண்ணிட முடியும். இப்போ இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா நல்லா கவனிங்க. இப்போ நூற்றி ஆறுன்னு இருக்குது, நூறுன்னு இருக்குது. இதை நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், ரெண்டால் அடிச்சு கொடுக்கலாம். ரெண்டால் அடிச்சு கொடுத்தா இங்கே என்ன வரும்? ஐம்பத்தி மூணு வரும், இங்கே ஐம்பது அப்படின்னு வரும். அதே போல் தான் இங்கேயும் ஐம்பத்தி மூணு ஐம்பதுன்னு வரும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த ஐம்பத்தி மூணால் இங்கே நீங்கள் டிவைட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு இரநூத்தி முப்பத்தெட்டு தான் நீங்கள் எடுத்தாகணும். ஓகேவா? ஸோ ஐம்பத்தி மூணில் இரநூத்தி முப்பத்தெட்டில் எத்தனை ஐம்பத்தி மூணு இருக்கும் கவனிச்சிங்கன்னா இப்போ ஃபோர் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம பன்னெண்டுக்கு ரெண்டு, பன்னெண்டுக்கு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று, இரநூத்தி பன்னெண்டுன்னு இருக்கும். ஓகே, அப்போ எத்தனை டைம்? ஃபோர் டைம்ஸ் இருக்கா? இரநூத்தி பன்னெண்டுனா பேலன்ஸ் என்ன வரும்? பேலன்ஸ் இருபத்தி ஆறு. ஓகே, இருபத்தாறு தானே? எஸ், இருபத்தாறுனா இந்த ஒரு ஏழு நீங்கள் சேர்த்துக்கலாம். இரநூத்தி அறுபத்தேழு. இரநூத்தி அறுபத்தி ஏழு அப்படிங்கிறபோது எத்தனை ஐம்பத்தி மூணு இருக்குது? இதை ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஐம்பத்தி மூணு ஒரு ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் மல்டிபிள் பண்ணி பாருங்கள். மூஞ்சா பாஞ்சுக்கு அஞ்சு, பேலன்ஸ் ஒன்று, அஞ்சு இருபத்தஞ்சு ஒன்று இருபத்தி ஆறு, இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. எத்தனை டைம் வருது? ஃபைவ் டைம்ஸ் வருது. பேலன்ஸ் எத்தனை இருக்குது? பேலன்ஸ் பார்த்தா ரெண்டுன்னு இருக்கும். ஓகே, இங்கே ஒரு விஷயம் நல்லா கவனிங்க. இங்கே மீதி அறுபத்தஞ்சு இருக்குது. நம்ம ஏழு சேர்த்துட்டோம், மீதி அறுபத்தஞ்சு இருக்குது. நீங்கள் மொதல் டைம் ஆறை மட்டும் நீங்கள் சேர்க்குறீங்க, அப்போது ஐம்பத்தி மூணு அதில் அடங்காது. அப்போது ஒரு ஜீரோ சேர்த்துட்டு தான் அடுத்த அஞ்சை நீங்கள் இங்கே சேர்க்கணும். அஞ்சு. இப்போ இரநூத்தி அறுபத்தஞ்சுன்னு கிடச்சிருச்சா? அப்போ இங்கே ஃபைவ் டைம்ஸ் வந்துடும். என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, இப்போ அறுபத்தஞ்சுன்னா அப்படியே அறுபத்தஞ்சுன்னு போட்டுட்டு ஆல்ரெடி ஃபைவ் டைம்ஸ் வந்துருச்சுல, அப்போ நாலாயிரத்தி ஐநூற்றி அஞ்சுக்கு பதிலாக நானூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு அந்த இடையில ஜீரோவை எடுக்காமே சேர்த்துருவாங்க. ஸோ அதுதான் தவறு. ஓகேவா? அப்போ இங்கே என்ன வந்துருச்சு? நாலாயிரத்தி ஐநூற்றி அஞ்சுன்னு வந்துருச்சு. ஓகே, அதை நான் கிளியராக நோட் பண்ணி இந்த சைடு இருக்க ஐம்பத்தி மூணு நம்ம அடிச்சு கொடுத்துட்டோம். அப்போ இங்கே என்ன இருக்குது? டிவையில் ஒரு ஐம்பது இருக்குது, இங்கே ஐம்பத்தி மூணு பை ஐம்பதுன்னு இருக்குது, இங்கே நாலாயிரத்தி ஐநூற்றி அஞ்சுன்னு இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்? இந்த ஐம்பத்தி மூணால் இங்கே நீங்கள் அடிச்சு கொடுக்கணும். நானூற்றி ஐம்பதில் எத்தனை ஐம்பத்தி மூணு இருக்குது? நீங்கள் ஒரு செவன் டைம்ஸ் மல்டிபிள் பண்ணி பாருங்கள். ஏன்னா எயிட் டைம்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஓகே, எயிட் டைம்ஸ் நம்ம பார்ப்போம். மூவட்டா இருபத்தி நாலுக்கு நாலு, பேலன்ஸ் ரெண்டு, எட்டஞ்சா நாற்பது ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. ஓகேவா? ஸோ நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு அப்படின்னா நானூற்றி இருபத்தி நாலு நானூற்றி இருபத்தி நாலு பன்ன பன்னெண்டுக்கு எட்டு மூணா இருபத்தி நாலுக்கு நாலு, பேலன்ஸ் ரெண்டு, இங்கே நாற்பது. ஓகே, மீதி என்ன வருது? மீதி கவனிங்க, இங்கே ஆறுன்னு வரும், இங்கே நாலு தான் இருக்கும், நாலு ரெண்டு போணுச்சுன்னா ரெண்டு, இங்கே இரநூத்தி அறுபத்தஞ்சுனே மறுபடியும் வந்துருச்சா? இந்த அஞ்சை கீழே இருக்கும்போது அப்போ இங்கே ஃபைவ் டைம்ஸ் வந்துடும். ஃபஸ்ட்டு துணை எத்தனை? எட்டு டைம் அடித்தோமா, இப்போ அடுத்தது ஃபைவ் டைம்ஸ், அப்போது எண்பத்தஞ்சு டைம் வந்து இது அடி ஆயிடுது, எண்பத்தஞ்சு டைம். இன்னி நம்ம மல்டிபிள் பண்ண நம்பர் என்ன? டிவைடில் நம்ம ஐம்பதாக நம்ம பார்த்தோம்ல, அதெல்லாம் இங்கே எல்லாமே மல்டிபிளாக வந்துடும். ஓகே, ஸோ சிம்ப்ளை பண்ணுறது உங்களோட கன்வீனியன்ட்டு. நான் இப்போ உங்களுக்கு சிம்ப்ளை பண்ணி காமிக்கணுங்கிறவங்க அடுத்தடுத்து நான் சிம்ப்ளை பண்ணுறேன். இப்போ இதை மல்டிபிள் பண்ணுங்கள். ஜீரோ ஜீரோ எண்பது, இங்கே ஐயஞ்சா இருபத்தஞ்சுன்னு இருக்கா? ஸோ இருபத்தஞ்சா மட்டும் மல்டிபிள் பண்ணுங்கள். ஐயஞ்சா இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, பேலன்ஸ் ரெண்டு. அடுத்து எட்டு ரெண்டா எட்டஞ்சா நாற்பது ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, இரஞ்சா பத்துக்கு ஜீரோ பேலன்ஸ் ஒன்று, பதினாறு ஒன்று பதினேழு. இதெல்லாம் ஆட் பண்ணுங்கள். அஞ்சு ரெண்டு பதினொன்றுக்கு ஒன்று பேலன்ஸ் ஒன்று இங்கே. அப்போது இருபத்தி ஒன்று இருபத்தி அஞ்சு டபுள் ஜீரோ, இருபத்தி ஒன்று இருபத்தி அஞ்சு டபுள் ஜீரோ. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான answer. Okay, so option B தான். இந்த மாதிரி மக்கள் தொகை கான்செப்டில் பெருசாக இருக்குது, அதே டயத்தில் நம்பரும் ஈஸியாக சிம்ப்ளை பண்ணுற மாதிரி இருக்காது. அது கொஞ்சம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், கூட்டு வட்டியிலேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ கூட்டு வட்டி கான்செப்ட், அதாவது கூட்டு வட்டின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் கண்டிஷன் என்ன? அரையாண்டு. கொஸ்டின் என்ன? அசல் ரூபாய் நாலாயிரம், ஆண்டு வட்டி வீதம் ஆர் அஞ்சு சதவீதம், என் வேல்யூ ஒரு ஆண்டு என அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது எனில் இந்த கூட்டு வட்டியை காண்க. அது டேரெக்டாக கூட்டு வட்டி கேட்டிருக்காங்க. இந்த மெத்தடுக்கு நான் சூப்பரான ஒரு ஷார்ட்கட்டே சொல்லியிருக்கேன். கூட்டு வட்டி, அரையாண்டு, காலாண்டு அப்படிங்கிறதுக்கு வேல்யூ ஃபஸ்ட்டு வேல்யூ நோட் பண்ணிடுங்க, நாலாயிரம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன? அஞ்சு சதவீதம். காலம் என்ன? ஒன்றுன்னு நோட் பண்ணியிருக்காங்களா? இப்போ தான் அரையாண்டு கான்செப்டை நீங்கள் பார்க்கணும். அரையாண்டு கான்செப்ட் கேட்டாங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை ரெண்டால் டிவைட் பண்ணணும், காலத்தை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிடணும். ஓகேவா? அப்போ இதை நாலாயிரம் அப்படியே நோட் பண்ணிடுங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அஞ்சு பர்சன்டேஜில் ரெண்டு டிவைட் பண்ணோம்னா ரெண்டு புள்ளி அஞ்சு, இங்கே ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. இப்போ காலம் எத்தனை? ரெண்டுங்கிறதானே. ரெண்டுன்னு இருந்துச்சுன்னா ஷார்ட்கட் என்ன சொல்லியிருக்கேன்? ரெண்டு ஒன்றுன்ட்டு. அதாவது ரெண்டு வருஷத்துக்கான ஷார்ட்கட்டு ரெண்டு ஒன்று, மூணு வருஷத்துக்கு மூணு மூணு ஒன்று, நாலு வருஷத்துக்கு நாலு ஆறு நாலு ஒன்று, இதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ கூட்டு வட்டி கான்செப்ட் வீடியோ பார்க்காதவங்க என்னோடய சேனல்லே இருக்குது, நல்லா தெளிவாக பாருங்கள். ஓகேவா? ரைட். இப்போ இங்கே என்ன பண்ணணும்? நாலாயிரத்தில் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சி இங்கே நீங்கள் நோட் பண்ணணும். எப்படி கண்டுபிடிக்கலாம் சார்? பாயிண்டில் வந்திருக்கேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிளானதான். நாலாயிரத்தில் பத்து பர்சன்டேஜ் என்ன? ஒரே ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிங்கன்னா இதுதான் பத்து பர்சன்டேஜ். ஓகேவா? இப்போ பத்தில் பாதி என்ன? இரநூறு. அதாவது பத்தில் பாதி அஞ்சு பர்சன்டேஜ். அதே போல் நானூறில் பாதி அஞ்சு, அந்த இரநூறுங்கிறது அஞ்சு பர்சன்டேஜ். இப்போ அஞ்சு பர்சன்டேஜில் பாதி தானே இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு. அப்போ இரநூறுல பாதி என்ன? நூறு. இவ்வளவு தான் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். அழகாக ரிஸ்கே இல்லாமல் மனக்கணக்கிலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நூறு இன்ட்டு ரெண்டு இரநூறு. அடுத்து இந்த நூறில் தான் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் பார்க்கணும். ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்க அசலில் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தோம். இப்போ நம்ம கண்டுபிடிச்ச அந்த நூறில் தான் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட். நூறில் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் என்ன? ரெண்டு புள்ளி அஞ்சே தானே. அப்போது இங்கே ரெண்டு புள்ளி அஞ்சு இதெல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். பாயிண்ட் ஃபைவ் இங்கே தனியாக நோட் பண்ணிடலாம். இரநூறு ப்ளஸ் ரெண்டு இரநூத்தி ரெண்டு. அப்போ இரநூத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு தான் வட்டி. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ அழகாக ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இதில் கொஞ்சம் டைம் சேவ் பண்ணுறது அப்படின்னா ஆப்ஷனில் நீங்கள் நல்லா கவனிங்க. நம்ம வந்து எத்தனை பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா மொதல் ஸ்டெப்பில், அதாவது நூறு இன்ட்டு ரெண்டு என்ன இரநூறுன்னு வருதுல. அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இரநூறுக்கு மேலே தான் வட்டி அமௌண்ட்டு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஆப்ஷன் சியும் வராது டியும் வராதுங்கிறத புரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டில் தான் ஏதோ ஒன்று வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்படி தான் நீங்கள் டைம் சேவ் பண்ணி குயிக்காக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு கனசதுரத்தின் கன அளவுக்கும் அதன் உள்ளே மிக சரியாக பொருந்துகின்ற கோளத்தின் கன அளவிற்கும் உள்ள விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது த்ரீ டி கான்செப்ட் தான். கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கணும். என்னென்ன ஷேப்பு? கனசதுரம். ஃபஸ்ட்டு ஒரு கனசதுரம் இருக்குது, ஓகேவா? அந்த கனசதுரத்துக்குள்ள மிக சரியாக பொருந்துகின்ற ஒரு கோளம். அப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கரெக்டாக இதில் பொருந்தக்கூடிய ஒரு கோளம்னு இருக்குது. இதோட ரேஷியோ என்ன, கன அளவுக்கும் உள்ள ரேஷியோ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு கன அளவு தானே. ஃபஸ்ட்டு கனசதுரத்துக்கான கன அளவு என்ன? A cube. அடுத்து கோளத்துக்கான கன அளவு என்ன? Four by three pi r cube. இதுதான் வந்து கோளத்தோட கன அளவு. ரைட், ஓகேவா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வேல்யூஸ் நீங்கள் நோட் பண்ணணும். இங்கே ஆரோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இங்கே நம்ம கனசதுரம் அப்படின்னாவே அதோட பக்கத்தோட வேல்யூ ஏன்னு இருக்கும். அப்போது இதிலிருந்து பாதியத்தான் நம்ம ரேடியஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். ஓகேவா? அப்போ இங்கே ஃபுல்லாகவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதை ஏன்னு எடுத்துக்கலாமா? ஓகே, இது ஃபுல்லாகவே விட்டத்த வேல்யூ, அந்த டய டயாமீட்டர் வேல்யூவை வந்து நம்ம ஏன்னு எடுத்துக்கலாமா? ஓகேவா? அப்போது ஆர் நம்ம டூ ஆரோட வேல்யூ தான் ஏ. ஓகே, ரெண்டு ஆர், இங்கே ஒரு ஆறு, இங்கே ஒரு ஆறு. அப்போ டூ ஆரோட வேல்யூ தான் ஏ அப்படின்னா அப்போ ஆரோட வேல்யூ என்ன? ஏ பை டூ. புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு? ஆர் வேல்யூ, இந்த ஆர் வேல்யூ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு தேவையான ரேஷியோ கிடச்சிரும். ஃபஸ்ட்டு என்ன? ஏ கியூப். அடுத்தது four by three pi, next r cube, r value A by two cube. இப்போ க்யூப்லாம் வந்து இங்கே சிம்ப்ளை பண்ணுங்கள். ஏ கியூப் நோட் பண்ணிடுறேன். Four by three pi a cube by என்ன ஆகும்? எட்டுன்னு வருமா? ஏன்னா எல்லாத்தையும் க்யூப் பண்ணியாச்சு. இப்போ என்ன என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஓ இங்கே ஒரு நாள் நாலு, இரு நாங்க எட்டு, ரெண்டும் கேன்சல் பண்ணியாச்சா? இப்போ இதை ரெண்டையும் இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுங்கள், ஆறுன்னு கிடைக்குமா? இந்த ஆறு இங்கே மல்டிபிளாக மாறிடும். சிக்ஸ் ஏ கியூப்னு இருக்கும், இங்கே பை ஏ கியூப்னு இருக்கும். நெக்ஸ்ட் என்ன கேன்சல் பண்ணலாம்? ஏ கியூப்பையும் ஏ கியூப்பையும் கேன்சல் பண்ணிடலாம். பேலன்ஸ் என்ன இருக்குது? சிக்ஸ் பைங்கிற மட்டும்தான் இருக்குது. சிக்ஸ் பை தான் இதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ரொம்ப ஈஸியாகவே நம்ம இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். கொஸ்டினை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், எங்கே நம்ம ஈக்குவேட் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இது ரேஷியோ கான்செப்டில் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான் கொஸ்டின் தான், ரொம்ப பெருசாக இருக்குது. அமெரிக்காவின் பிரபலமான தங்க நுழைவாயில் பாலம் ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது அடி நீளமும் எழுநூற்றி ஐம்பத்தாறு அடி உயரமும் கொண்ட கோபுரங்களை கொண்டது. ஒரு கண்காட்சியில் பயன்படுத்தப்பட்ட அதன் மாதிரி பாலத்தின் பாலம் மாதிரி பாலத்தின் பாலம் அறுபது அடி நீளம். அதே போல் அதோட உயரத்தின் அளவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி அதோட மா அதே வேல்யூவோட மாதிரி பாலம்ங்கிறதுனால ரெண்டு ரேஷியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இருக்கிறது ஒரிஜினல் அந்த தங்க நுழைவாயிலோட ஒரிஜினல் நீளம் என்ன? ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது அடி. அதோட உயரம் என்ன? எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு அடி. ஓகேவா? இந்த ரேஷியோவும் அதோட மாதிரி பாலத்தோட ரேஷியோவும் சமம். அப்போ இங்கே ப்ரொபோஷனல் கான்செப்டா டபுள் ஈஸ்ட் சொல்லுவோம்ல, பாலத்தோட நீளம் என்ன? அறுபது அடி. உயரம் வேல்யூ என்ன? அந்த மாதிரி பாலத்தோட உயரம் எக்ஸ். இதை தான் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போது இந்த எக்ஸை நம்ம வச்சுட்டோம். இப்போ இந்த மாதிரி கான்செப்டில் என்னென்ன லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டி பண்ணணும், ஈ இடையில இருக்க ரெண்டு வேல்யூ மல்டி பண்ணி ஈக்குவேட் பண்ணணும். அப்போ ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது எக்ஸ் ஈக்குவல் டு எழுநூற்றி ஐம்பத்தாறு இன்ட்டு அறுபது. இப்போ இதில் நம்ம எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்க என்ன பண்ணுவோம்? இந்த ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது மட்டும் இந்த சைட் டிவைடில் கொண்டு வந்துடும். அப்போ எழுநூற்றி ஐம்பத்தாறு இன்ட்டு அறுபது டிவைடட் பை ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது. இப்போ இதில் நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ஆறால் அடிச்சு கொடுத்தா ஒரு ஆறு ஆறு, இங்கேயும் ஓர் ஆறு ஆறு, பேலன்ஸ் இங்கே நாலுன்னு இருக்கா? அப்போ ஜீரோ சேர்த்து தான் நாற்பத்தெட்டுன்னு பார்க்கணும். அப்போது ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு. நெக்ஸ்ட்டு ஒன்பதால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஓர் ஒம்பது ஒம்பது, ஈரொம்பதா பதினெட்டு. ஓகேவா? இங்கேயும் ஒம்பதால் அடிச்சு கொடுத்தோம்னா எட்டு ஒம்பதா எழுபத்தி ரெண்டு. பேலன்ஸ் என்ன? முப்பத்தி ஆறா? முப்பத்தாறுனா நாலு ஒம்பதா முப்பத்தி ஆறு. அடுத்து ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, ஏழு பன்னெண்டா எண்பத்தி நாலு. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? ஏழு. அப்போ அந்த மாதிரி பாலத்தோட உயரம் ஏழு அடி. இதுதான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளாகவே நம்ம இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ ஹெச்எஃப் வேல்யூ கேட்டிருக்காங்க. அது ரூட் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. நூற்றி நாற்பத்தி நாலு ரூட் ஏ, அதுக்கப்புறம் நூற்றி இருபது ஏக்கான ஹெச்எஃப் வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஹெச்எஃப் வேல்யூ அப்படின்னு கேட்டாங்க. ஃபஸ்ட்டு பவர் இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? பேஸ் காமனாக இருக்கணும், காமன் பேஸாக இருக்கணும், பவர் வேல்யூ லோ வேல்யூவாக இருக்கணும். ஓகே, அதுபடி பார்க்கும்போது நீங்கள் ஏ மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே ரூட் ஏ கொடுத்துருக்காங்க, இங்கே ஏன்னு இருக்குது. இப்போ ரூட் ஏ வந்து ஏ பவர் ஒன் பை டூன்னு எழுதலாமா? இங்கே ஏ, அப்போ பேஸ் காமனாக இருக்கா? இங்கே ஏன்னு இருந்தால் இது இங்கே என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன்றுன்னு இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒன்று ஒன் பை டூ, இதில் எது சிறுசு? லோ வேல்யூ தானே, ஏ சிறுசு ஒன் பை டூ தானே. அப்போ ஒன் பை டூ அப்படின்னா இந்த ரூட் ஏ, ஏ ரூட் ஏவுக்கும் ஏக்கும் ஒரு எல்ஸ் சாரி ஹெச்எஃப் பார்த்தீங்கன்னா ரூட் ஏ தான். அப்போது நீங்கள் இந்த ஆப்ஷனை எதையுமே நீங்கள் யோசிக்க தேவையில்ல, இந்த ரெண்டை பார்த்துக்கலாம். இப்போது நூற்றி நாற்பத்தி நாலுக்கும் நூற்றி இருபதுக்கும் நீங்கள் எல்சிஎம் பார்த்துக்கலாம். எல்சிஎம் நீங்கள் ரெண்டு ரெண்டாக நீங்கள் சிம்ப்ளை பண்ணாலும் சரி, ஆர் நீங்கள் கொடுத்துருக்க அந்த இருபத்தி நாலு பன்னெண்டு மேக்ஸிமம் என்ன பண்ணுவோம்? ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் தானே. அப்போ இருக்க வேல்யூவில் ஹையஸ்ட் இருபத்தி நாலு எடுத்துக்கோங்க. இருபத்தி நாலே நீங்கள் டிவைட் ஆகுதா அப்படின்னு பார்த்தாவே போதும். இங்கே பன்னெண்டால் அடிச்சு விடுங்க, இங்கே பத்து ரெண்டு, இங்கே முழுசாக டிவைட் ஆகுதா? இருபத்தி நாலாவில் நூற்றி இருபது முழுசாக டிவைட் ஆகுது. அதே போல் இங்கேயும் பார்த்தேன் அப்படின்னா ஆறால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஆறு நாங்க இருபத்தி நாலு, இங்கே ஈராறா பன்னெண்டு, பேலன்ஸ் ரெண்டு நாலு, ஒரு நாலு நாலு ஆறு நாலு. அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு இருபத்தி நாலால் ஃபுல்லாக டிவைட் ஆகுது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் டானாவத்தில் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா அதை அடுத்தடுத்து சிம்பிளை பண்ணிவிட்டு அடுத்து மல்டிபிள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது உங்களுக்கு அது கன்வீனியன்ட் அப்படின்னாலும் அதவே நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ரீசனிங்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். பீகாக் அப்படிங்கிறத அவங்க நம்பர் நிறையா கொடுத்துருக்காங்க, முப்பத்தொன்று, தொண்ணூத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு. அப்போ இது வந்து எப்படி லிங்க் ஆகுது அப்படிங்கிறத தான் நீங்கள் ஃபஸ்ட்டு கவனிக்கணும். அதுக்கப்புறம் பீஸ் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பீகாக் அதில் அந்த நம்பர் எப்படி வந்துச்சுன்னு கண்டுபிடிக்க போகிறோம். சிஓசிகே இதில் இங்கே பி அப்படிங்கிறத முப்பத்தொன்னுன்னு எடுத்துக்கிறதா மூணுன்னு எடுத்துக்கிறதா எதுவுமே தெரியாது. ஓகேவா? ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, முப்பத்தி ஒன்று, தொண்ணூற்றி ஒன்று, அஞ்சு, ரெண்டு, ஒன்பது, அஞ்சு, ரெண்டு, ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க. நம்ம இந்த பொறுத்த வரைக்கும் நம்ம கையில் இருக்கிறது என்ன, நம்ம இந்த இதைத்தான் நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ இதில் இருந்து ஏதாவது க்ளூ இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இப்போ பி அப்படிங்கிறது எத்தனாவது பொசிஷன் ஃபார்வேர்டில்? பி அப்படிங்கிறது ஃபார்வேர்டில் பதினாறாவது பொசிஷன். ஓகே, பதினாறாவது பொசிஷன். இப்போது பி அப்படிங்கிறது பதினாறு தானே. பதினாறு இன்ட்டு ரெண்டு எவ்வளோ வரும்? முப்பத்தி ரெண்டு மைனஸ் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றுன்னு வரும். அப்போ இங்கே முப்பத்தொன்று இங்கே வருதா? ஓகே, பி அப்படிங்கிற லெட்டருக்கு அந்த முப்பத்தி ஒன்று. இப்போ அதே போல் இ அப்படிங்கிற லெட்டருக்கு பாருங்கள். ஈங்கிற லெட்டருக்கு பார்த்தீங்கன்னா இ அப்படிங்கிறது அஞ்சாவது லெட்டர், ஃபார்வேர்டில் அஞ்சு. அப்போ அஞ்சு இன்ட்டு ரெண்டுன்னு வரும்போது பத்துன்னு வரும். பத்து மைனஸ் ஒன்று ஒன்பது. அப்போ ஈங்கிறது இந்த இடத்துல ஒன்பதுன்னு வந்திருக்கா? அப்போ முப்பத்தொன்னுங்கிறது பிக்குரியது, ஒன்பது அப்படிங்கிறது ஈக்குரியது. அப்போ ஏ அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஏங்கிறது இந்த ஒன்றுங்கிறது தான். ஏன்னா ஏவோட ஃபார்வேர்டு பொசிஷன் என்ன? ஒன்று. ஒன்று இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஒன்று. அப்போ ரெண்டு ரெண்டால் மல்டிபிள் பண்ணிவிட்டு ஒன்றை மைனஸ் பண்ணுறது தான் இதில் உள்ள அந்த ஒரு ஃபார்மெட்டு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. அப்போ ஏங்கிறது அந்த ஒன்று தான். அதே போல் சி வந்து அஞ்சுன்னு கொடுத்துருப்பாங்க. சி வந்து எத்தனாவது லெட்டர்? மூணாவது லெட்டர். மூணு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஒன்று, மூணு ரெண்டு ஆறு, ஆறு மைனஸ் ஒன்று அஞ்சு. ஓகேவா? அதே போல் ஓன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதுன்னு வரும். ஓங்கிறது எத்தனாவது லெட்டர்? பதினஞ்சாவது லெட்டர். அப்போ பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு முப்பது, முப்பது மைனஸ் ஒன்று இருபத்தி ஒம்பது. அப்போ இருபத்தி ஒம்போதுங்கிறது ஓக்குரியது. சி ஆல்ரெடி நம்ம அஞ்சுன்னு பார்த்துட்டோம்ல. அதே போல் கே பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று. கே வந்து எத்தனாவது லெட்டர்? பதினொன்றாவது லெட்டர். பதினொன்று இன்ட்டு ரெண்டு, பதினொன்று இன்ட்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு மைனஸ் ஒன்று இருபத்தி ஒன்று. இதுதான் இவங்க ஃபாலோ பண்ணியிருக்கிறது. புரிஞ்சா? இனி அவங்க கேட்டிருக்க பீஸ் அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சலாமா? நான் இங்கே மேலே நான் நோட் பண்ணுறேன் பீஸ் அப்படிங்கிறதுக்கு. அப்போது இங்கே பிஇஏசிஇ E, piece. இதுதான். இப்போ பி அப்படிங்கிறது முப்பத்தொன்னுன்னு பார்த்தோம்ல, ஓகே, இதவே நீங்கள் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். பிங்கிறது முப்பத்தி ஒன்று. அடுத்து இ அப்படிங்கிறது ஒன்பதா, ஸோ ஒன்பதுன்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஏ அப்படிங்கிறது ஒன்று, சி அப்படிங்கிறது அஞ்சு, இ அப்படிங்கிறது மறுபடியும் ஒன்று. அப்போ முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்பது, முப்பத்தி ஒன்று ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்பது. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். அதே தானே இருக்குது. ஓகே, ஸோ அழகாக நம்ம இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஆனால் இது என்ன மெத்தட் கொடுத்துருக்காங்கிறத கொஞ்சம் கவனமாக நம்ம பார்க்கணும். ரீசனிங் கான்செப்டில் நம்ம நல்லா அது மாதிரி coding, decoding, letters, alphabet letters, numbers இதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் தான் இது ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு க்ளூ கிடைக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஓகே, லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இங்கே பர்சன்டேஜ் கான்செப்டில் தான் ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஏழு பை நாலு சதவீதமாக மாற்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பின்ன வேல்யூ சதவீதமாக மாற்றணும் அப்படின்னா ஜஸ்ட்டு இதுக்கு ஹண்ட்ரடாக மல்டி பண்ணாவே போதும். ஒரு நாள் நாலு, இங்கே இருபத்தஞ்சு நாளா நூறு. ஓகே, ஏழு இன்ட்டு இருபத்தஞ்சு, ஏழு இன்ட்டு இருபத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு. ஸோ நூற்றி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் இதற்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானதான். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த கொஸ்டினில் நம்ம நிறையா ட்ரிக்ஸு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல் உங்களுக்கு எந்தெந்த கொஸ்டினில் நம்ம எப்படி டைம் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த டே ஷீட்டில் மீட் பண்ணலாம். Thank you.